ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம் பகவதி அன்னையின் பரிபூர்ண அனுகிரகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வருகின்ற இந்த கார்த்திகை மாதத்தில் தீபம் வருது. தீபம் அப்படின்னாவே எல்லாருக்கும் தெரிஞ்சது திருவண்ணாமலை தீபம். அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து அங்கே திருவண்ணாமலையாருடைய இடத்துல மலையில் தீபம் ஏற்றின பிறகு நம்ம இங்கே ஏற்றுற பழக்கம், அதே போல் அந்த விரதத்தை முடிக்கிறது உண்டு. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாள் தீப நாள். எப்படி அந்த விளக்கு தீபம் எப்படி பிரகாசமாக எரியிறதோ அதுபோல் ஒவ்வொருடைய வாழ்க்கை பிரகாசமாக சிறப்பாக இருக்கணுன்றதுக்காக நம்மளுடைய முன்னோர்கள் வாழையடி வாழையாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விழா இந்த கார்த்திகை தீப விழா. இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு சில முறைகள் இருக்குது. இப்போ நிறைய நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் வந்து ஒரு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. தீபம் இப்படி ஏற்றணும், இன்னென்ன எண்ணெயில் ஏற்றணும், இப்படிலாம் இந்த கிழமையில இந்த இந்த நேரத்தில் ஏற்றி நம்ம வழிபடணும் அப்படின்றது. பொதுவாக தீபம் ஏற்றுறதுக்குன்னு சில நாட்கள்லாம் இந்தந்த நாளில் இத்தனை தீபம் ஏற்றணுன்றலாம் சொல்கிறது உண்டு. அதுபோல் இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம ஏற்றுறது என்ன அப்படின்னா அதுக்கு சில முறைகள்லாம் இருக்குது. இப்போ நம்ம தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா இந்த 9ன்னு ஏற்றலாம். 9 தீபம் ஏற்றுறது, 27, 54, 57, 108 இது போல் நம்ம தீபம் ஏற்றலாம். அதே போல் நம்ம வாசலில் தீபம் ஏற்றுறோம் இல்லையா, ஏற்றும் போது இரு பக்கமும் அந்த வாசக்கால் நிலப்படி இருக்கு இல்லையா, இரு பக்கமும் புது விளக்கு தான் அந்த மண்ணகலாக இருந்தாலும் அதை நம்ம ஏற்றுறது உண்டு. மற்றபடி நம்ம போன வருஷம், முதல் வருஷம், 2 வருஷம் இது மாதிரி தொடர்ந்து நம்ம ஏற்றின்னு வரோம் இல்லையா, அந்த பழைய விளக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதையே நம்ம பழையபடி ஜலத்தில் போட்டு அலம்பி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் தீபம் போட்டு நம்ம எண்ணெய் விட்டு தீபம் ஏற்றலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் ஏற்றுறோம். முதல்ல இப்போ நம்ம தீபம் எப்படி ஏற்றுறது அப்படின்றத நம்ம சுருக்கமாக பார்த்துக்கலாம். நம்ம பூஜை அறையில் முதல்ல தீபம் ஏற்றணும். ஏற்றும் போது காமாட்சி விளக்கு முதல்ல ஏற்றணும். அதுதான் நல்ல விளக்குன்னு சொல்லுவாங்க, அது ஏற்றுறது. அதுக்கப்புறம் 2 குத்து விளக்கு. இந்த குத்து விளக்கில் பஞ்ச தீபம் பஞ்சமுகம் இருக்கும், இதெல்லாம் ஏற்றிடணும். அதை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வாசலில் வாசப்படியில் 2 பக்கமும் இரு தீபம் புது தீபம் ஏற்றணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற வராண்டாவிலையோ வாசல்லையோ மெத்தையிலையோ தோட்டத்துலேயோ அந்த பசுமாடு கட்டியிருக்கக்கூடிய இடத்துலையோ கார் இருக்கக்கூடிய இடத்துலையோ இது போல் நம்மளுடைய புழக்கங்கள் இருக்கக்கூடிய இடம் நம்ம வீட்டில் அங்கங்கேயும் தீபம் வைக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த எண்ணிக்கையில் வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. இதில் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், இலுப்ப எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், புங்க எண்ணெய், கடுகு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் கலந்தும் ஏற்றலாம். அதே போல் தனித்தனி எண்ணெயாகவும் ஏற்றி வழிபடுறது ரொம்ப சிறப்பானது. அதே போல் இந்த நெய் தீபம் ஏற்றுறது சிறப்பு. அந்த நெய் தீபம் நம்ம பூஜை அறையில் ஏற்றி வழிபடலாம். அடுத்தது நம்ம அகிலில் ஏற்றுறோம் இல்லையா, நம்ம வெளியில் மெத்தையில் நான் சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் ஏற்றுறோம் இல்லையா. ஏற்றும் போது சாதாரணமாக மண் தீபம் மண் அகல் தான், அதில் நம்ம எல்லா இடத்துலையும் அப்படியே ஏற்றி அந்தந்த இடத்துல வச்சிடறோம். அதில் ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பன்னீர் இலை, வெத்தலை, வாழை இலை, ஆலம் இலை, அரச இலை, அந்த மாதிரி இலையில வச்சு அதை நம்ம அந்த தீபத்தை ஏற்றி வழிபடுறது ரொம்ப சிறப்பானது. ஏன்னா ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு தத்துவங்கள் இருக்குது. கடன் நிவர்த்தி, பணப்பிரச்சனைகள், குடும்ப மேன்மை, தொழில் மேன்மை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கிரக தோஷங்கள், திருமண தடைகள், புத்திர தடைகள், இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு இதில் ஏற்றும் போது பலன் கிடைக்கும். அதில் நம்ம அன்னைக்கு ஏற்றின்னு வரும்போது எல்லாவித தோஷங்களும் நமக்கு நிவர்த்தி ஆகும். அதே போல் அந்த தீபத்தை வந்து திருவண்ணாமலை தீபம் வந்து நேராக போய் பார்க்கறது ரொம்ப சிறப்பானது. அதை பார்க்கறது பார்த்தீங்கன்னா 21 தலைமுறைக்கும் இந்த புண்ணியங்கள் நமக்கு கிடைக்குமா. நேராக அந்த தீபத்தை, அண்ணாமலையார் தீபத்தை நம்ம அந்த மலையில் பார்த்து சேவிச்சிக்கும் போது ரொம்ப விசேஷமானது. அதே போல் மனதார போக முடியாதவா மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த பிரணவ முக்கியமான இந்த மந்திரத்தை வந்து நம்ம சொல்றது. இந்த ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரத்தை சேர்த்து ஓம் நமச்சிவாயா அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஈஸ்வரனுடைய பரிபூரண அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா திருவண்ணாமலையாரை நினைச்சாலே நமக்கு வந்து ஒரு புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம். அதனால் அந்த தீபத்தன்னைக்கு அண்ணாமலையாருக்கு ரொம்ப விசேஷமானது. அண்ணாமலையாருடைய அனுகிரகம் கிடைக்கும். இதே போல் அன்றைக்கி நம்ம கிரிவலம் சுற்றி வர்றது உண்டு. தீபத்தன்னைக்கு அண்ணாமலையாருடைய மலையை நம்ம கிரிவலம் சுற்றி வர்றதும் உண்டு. அதே மாதிரி நம்ம அந்த தீபத்தை பார்க்க முடியாதவா, அங்கே போய் சுத்த முடியாதவா என்ன அப்படின்னா, நம்ம உள்ளூரில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று அங்கே தீபம் ஏற்றிட்டு வெளிப்பிரகாரத்தை சுற்றி வாங்குவோம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு சுற்றலாமோ ஒற்றைப்படையாக நம்ம சுற்றி வர்றது மிகவும் சிறப்பானது. அடுத்தது தீபம் ஏற்றி மூணாவது நாள் நம்ம தீபம் என்னைக்கு நம்ம அண்ணாமலையார் தீபத்தன்னைக்கு ஏற்றிட்டு அதுலேருந்து மூணாவது நாள் நம்ம வீட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தாம்பாள தட்டில் துளி கோதுமை, கொஞ்சம் நெல், கொஞ்சம் வரகு, இது மூணு எல்லாம் சேர்ந்து ஒரு கை இருந்தால் போதும். இந்த மூணு கலந்து தாம்பாள தட்டில் வச்சு அது மேலே அகில், அதாவது மண் அகில்லையே 2 திரி போட்டு தீபம் ஏற்றி நம்ம வழிபடுறது ரொம்ப சிறப்பானது. அதை அன்னைக்கு நம்ம ஏற்றிக்கணும் அப்படின்னா முன்னோருடைய சாபங்கள் தோஷங்கள் நிவர்த்தியாகும், மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள குறைபாடுகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், மன சஞ்சலங்கள் இதெல்லாம் நிவர்த்தியாகி நல்லது நடக்கும். அதனால் கார்த்திகை மாதம் அப்படின்னாவே அதில் வரக்கூடிய அந்த 30 நாளும் நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விரதமாக இருக்கக்கூடிய நாட்கள் தான். அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு இதை நீங்கள் செய்து சொன்ன மாதிரி நீங்கள் கரெக்டாக சரியான முறையில் இதெல்லாம் நம்ம சொன்னதை கடைபிடித்து செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையில் நல்லது நடக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலகம் க்ஷேமம் அடையட்டும், நல்லதே நடக்கட்டும். ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி சுவாமிகள்.